வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். 2026 தேர்தலில் எந்த கட்சி முன்னிலை, வெளியான சிறப்பு சர்வே திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கானும் ஆளில் கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போடுற அரசியல் சார்ந்த தினசரி நிகழ்வுகளாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். தற்பொழுது இந்த ஒரு தேர்தல் 2026 தேர்தலில் எத்தனை முனை போட்டி, அது எனக்கு தெரிஞ்சு ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து பொதுமக்கள் ஒரு பக்கம் கேட்குறாங்க. ஏன்னா 4 முனை போட்டின்றது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. அதில் எதனா சேஞ்சஸ் ஆகுமா, யாருன்னா கூட்டணிக்கு போகிறாங்களா அப்படின்ற முடிவும் வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமாக வந்து எதிர்பார்ப்பில் வந்து சிக்கிட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இருக்கக்கூடிய நிலையில் வந்து தற்பொழுது ஒரு சில கட்சிகள் இருக்கிறது. ஓகேங்களா? ஏன்னா வந்து இந்த கட்சி வச்சு நம்ம போகலாம், அந்த கட்சியை வச்சு நம்ம வளரலாம், ஆதரவு பெற்றலாம் அப்படி இப்படின்னு நினைத்தாலும் கூட மக்கள் யார் பக்கம் செல்கிறாங்க அப்படின்றது தான் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கிறது. ஏன்னா மக்களின் முழு ஆதரவு எந்த பக்கம் போகுது, யாருக்கு மக்களை வந்து பார்த்திங்கன்னா தேடி தேடி பார்க்குறாங்க, யாருடைய வந்து பார்த்திங்கன்னா நிற்கிறார்கள், மக்களுக்கான சேவையை செய்ய போகிறது யார், அவர்களிடம் கொடுத்தால் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மற்றும் அதனை சார்ந்து இருக்கவர்கள் ஓட்டுக்கள் எப்படி போனால் நமக்கு பிரச்சனை இல்லை, நம்மளுடைய குடும்பமும் நம்மளுடைய குடும்பத்தினர்களும் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டபிள் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்காக இருக்குது. ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டிஸும் அந்த மாதிரியான நிகழ்வுகளையும் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியாத அளவிற்கு ஒரு தடுப்பு சுவற்றை எழுப்பி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. dmk கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசவே தேவையில்லை. அவர்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படி வந்து பார்த்திங்கன்னா நடந்து அவங்களுக்கு ஏற்ற போல் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி அவங்களா வந்து பார்த்திங்கன்னா இது இவ்வளோ வேணாம், இதுலேயே வந்து நாங்கள் மாற்றி அமைச்சு விட்றோம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்கக்கூடிய நாட்களும் இருந்துகிட்ருக்கு. ஸோ அப்படியான சூழலில் சிக்கிட்டு இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அது தெரியாது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா திமுக தவெக இடையில் தான் போட்டி அப்படின்னு வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இதனாலே வந்து பார்த்திங்கன்னா தவெகவுக்கான ஆதரவு அதிகமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் அரசியல் கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் உள்ள நுழைய பார்க்கிறது. பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் வந்து உள்ள நுழைந்தாலும் கூட அதில் நின்று தக்க வைத்து சண்டை போட்டு நமக்கான வெற்றியை பெற்றால் மட்டுமே நாம் உரிமையை நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேச முடியும். உரிமையை நீ வந்து இழந்து விட்டாய் என்றால் அதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக மொத்தமாகவே கொலாப்ஸ் ஆகிடும் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுகிறது. ஸோ அந்த உரிமையில் திமுகவும் சரி, தவெகவும் சரி மற்றும் என்டிகேவும் உறுதியாக இருக்கிறாங்க. அதிமுக அந்த உறுதியில் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அவங்க மாறி மாறி கூட்டணி போட்டிருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாத ஒரு பகுதியாக இருக்கிறது. திமுகவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி பலம் வந்து வெளியே விடாமல் இருக்காங்க. ஸோ அந்த பலத்திற்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்களுடைய அறுவடை என்பது 2026 தேர்தலில் இருக்கும். இதில் சிக்கிட்டு இருக்கிறது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்து அடுத்த கட்டமாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமி. ஸோ இவர்களும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியில் சொல்ல முடியாத, கூட்டணி அழைப்புகளை விட முடியாத சிக்கலில் இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு ட்ராக்கில் போயிட்டு அதை மாற்றி அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவுகளை வந்து எடுத்துகிட்டு வராங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். ஒன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.